கீழே குனிடா. ஐயோ, நல்ல போயிட்டான். கன்னடா பிரச்சனை.
நீ தான் வேணும்.
இதுதான் பண்ண முடியும், வேற ஒன்றும் பண்ண முடியாது. நான் ஆளை கொடுப்பா.
என் வாழ்க்கையில் எப்படி பூந்து விளையாடுறாளே, மாட்டினா அவளை. இன்னைக்கு ஃபுல்லாக வீடியோ எடுத்தாச்சு. அவன் அப்பங்கார சொன்னானே நம்ம பத்தினியும் குத்தனின்னு. அவனுக்கு இருக்குது, அவனுக்கு இருக்குது, அவனுக்கு இருக்குது. ஓடவே இல்லைன்னு சமாந்தப்படுத்தவளே. வாழ்க்கையில் எனக்கு ஒரு முத்தம் கொடுக்கல, ஒரு ஆளுங்களா முத்தம் கொடுத்துறியா?
ஏம்மா ஃபோன் பண்ணியிருந்த? இல்லை, ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஒன்று. அது வந்து நான் சொல்லிட்டு அப்படியே வந்தேன்.
அப்பா நீ முன்னாடி போப்பா, நான் பின்னாடி வரேன்.
சரி, என்னம்மா பார்த்து மெல்ல வாம்மா, வா பேசி.
ஆ சரிங்கப்பா.
ஆ.
என்ன இருக்குடா கூப்பிட்ட?
ம்,
சொல்லு. ஒரு நாள் நான் மாட்டை பார்த்தேன்.
என்னாச்சு?
என்னாச்சுன்னு கேட்குறேன்.
ரொம்ப பிரச்சனையா இங்கே?
ஆமா, ஒரு நாள் நான் மாட்டை பார்த்தேன். நீ எசு எசுன்னு கூப்பிடுற.
என்ன செஞ்சா உங்க கபாலி?
இல்லை வேலை நீ ஓடிட்ட, இல்லைன்னா என் புருஷனை கொண்டுட்டேன்.
ஏன் என்னாச்சு? பெரிய பிரச்சனையாச்சா?
நல்ல வேலை சொல்லி சமாளிச்சுட்டேன். பையன் நம்பிட்டேன்.
சரி சரி, வேறு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்டி என்னன்னு கேட்குறேன். இல்லை வேலை யாரும் இல்லை.
ம்.
புருஷங்கிற மோசமானவன் உனக்கே தெரியும்.
ஆ,
நீ செஞ்சு வேணா விட்டு, உனக்கு நல்லது எனக்கு நல்லது.
என்ன பட்டுன்னு சொல்லிட்ட? என்ன பட்டுன்னு இப்படி சொல்லிட்டியே?
என்ன சொல்லிட்டு?
ம், இவ்வளோ நேரம் இப்படி பேசிக்கிட்டு இருந்தேன், இங்கே ஒரு மாதிரியா பேசுனேன், இங்கே ஒரு மாதிரியா பேசுனேன்.
ஆமா, என் புருஷன் தெரியும், உன்னை வைக்க தான் செய்வேன். கீழே குனிடா. ஐயோ, நல்ல போயிட்டான். ஓட நீ மறந்துடு, பார்த்துக்க.
என்ன பட்டுன்னு இப்படி சொல்லிட்டியே?
என்ன பட்டுன்னு என்ன சொல்லிட்டேன்? என்ன இன்னொன்று படிச்சிருவா?
இப்படி சொல்லிட்ட பட்டுன்னு மறந்துருன்னு.
ஆமா, வேற என்ன செய்ய வச்சிருவா?
அதுக்காண்டியே அவனை கூட்டிகிட்டு வந்தேன்.
ஆ வேற
கேட்குறேன்,
இந்த பழகுனேன்.
ஃப்ரெண்டா பழகுனியா?
ஆமா,
ஃப்ரெண்டா பழகுன புதருக்குள்ளே போனோம்.
இவனை விடு. கடையில் விட்டானா?
என்ன பேசி பேசுகிற?
இல்லை, நல்ல வேலை அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டேன். முன்னாடியே வந்து நான் கல்யாணம் முடிச்சிருப்பேன். கடைசி வரையும் என் ஃப்ரெண்டாகவே இருப்போம்.
ஃப்ரெண்டாவா?
ஆமாம், கடைசி வரையும் என்கிட்ட பழகுனா ஃப்ரெண்டாகவே இருந்துக்க, சரியா?
கடைசி வரைக்கும் ஃப்ரெண்டாக இருக்காவா?
ஆமாம், நீ முன்னாடி வந்து முடிச்சிருப்பனே.
கடைசி வரைக்கும் ஃப்ரெண்டாகவே உன் கூட இருக்கணும். நீ இப்படி பண்ணுவ.
என் புருஷன் தான் எனக்கு முக்கியம். அதுக்காண்டி ஃப்ரெண்டாக இரு, லவ் you அப்படின்னா சொல்லக்கூடாது. என் பொழப்பு தப்புன்னு நான் பார்க்கணும். என்ன நீ அதை மட்டும் சொல்லு.
நீ தான் வேணும் எனக்கு இப்போ.
நான் வேணுமா?
ஆ, அது எனக்கு தேவையில்லை, நீ தான் எனக்கு வேணும்.
அடுத்த முண்டாடிட்டா நீ என்ன? எல்லாரும் மேல அடுத்த பொண்டாட்டி மேல ஆசைப்படுறீங்க. அடுத்த வாழ்க்கையை கெடுக்க கூடாதுப்பா. பொண்டாட்டி குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும். அடுத்த பொண்டாட்டி கெடுக்கிறது, இந்த லவ் பண்ணுறது, இது இருக்கக்கூடாது. அடுத்த புருஷ பாவையில உனக்கு என்னடா பிரச்சனை?
அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நீ தான் வேணும்.
இதுதான் பண்ண முடியும், வேற ஒன்றும் பண்ண முடியாது. நான் ஆளை கொடுப்பா.
என் வாழ்க்கையில் எப்படி பூந்து விளையாடுறாளே, மாட்டினா அவளை. இன்னைக்கு ஃபுல்லாக வீடியோ எடுத்தாச்சு. அவன் அப்பங்கார சொன்னானே நம்ம பத்தினியும் குத்தனின்னு. அவனுக்கு இருக்குது, அவனுக்கு இருக்குது, அவனுக்கு இருக்குது. ஓடவே இல்லைன்னு சமாந்தப்படுத்தவளே. வாழ்க்கையில் எனக்கு ஒரு முத்தம் கொடுக்கல, ஒரு ஆளுங்களா முத்தம் கொடுத்துறியா?